Hi all, welcome to GDY's kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சர்க்கரை பொங்கல் வந்து எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி அண்ட் முக்கால் கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கிளாஸ் கூட பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பைத்தம்பருப்பு சொல்லுவாங்களா அது. 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அதே வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 4 கிளாஸ் ஆஃப் வாட்டர், 1 கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. பால் ஸ்மெல் பிடிக்காது, சாப்பிட்றப்ப அந்த பால் ஸ்மெல் எனக்கு தெரியும், எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பால் 1 கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு தண்ணி பத்தலைனா நீங்கள் இன்னும் கூட ஒரு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வேக வேகவே உங்களுக்கு தெரியும். இதே விசில் வர்றீங்கன்னா ஒரு 5 விசில்ஸ் விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க உங்களுக்கு சரியாக வேகலைன்னு நினச்சிங்கன்னா. இப்போ இது ஒரு பக்கம் சிம்மில் வச்சுடுங்க, சிம்லேயே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன். இதில் இப்போ வந்து நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நெய் ஸ்மெல் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முந்திரியும் திராட்சையும் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கீ சூடானால் நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா கூட அந்த கலர் சேஞ்ச் ஆகிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் வந்து வெல்லம் போட்டிருக்கேன். அதாவது இது வந்து புது வெல்லம், கலர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதே வந்து பழைய வெல்லம் கலர் டார்க்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் சேர்த்துனாவே போதும், அதில் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதோட ஒரு அரை மூடி தேங்காய் துருகி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5 ஏலக்காவை மிக்சியர் கிரைண்டரில் பொடி பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது கூட ஒரு சிட்டிகை உப்பு அண்ட் நெய்யில் வறுத்திருக்க கேஷ்யூ அண்ட் ரைசின்ஸ் இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெல்லம் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த அங்கங்கே வந்து வெல்லம் வந்து கட்டி கட்டியாக தான் இருக்குது. இதை இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes வந்து சிம்மில் வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வெல்லம் ஃபுல்லாக மெல்ட் ஆகி சர்க்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் நெய் வேணுனாலும் மேலே ஊற்றி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.